அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். நமக்கு தேவையானதை ஆண்டவன் எப்பயுமே கொடுப்பாருங்க. எப்பயுமே அப்படின்னா எப்பன்னு திரும்ப ஒரு கேள்வி நம்ம மனசில் தொக்கி கொண்டு இருக்கும். அவனை நம் மனதில் வைத்தால். இதை உணர்த்தும் வண்ணம் ஒரு கதைக்கு நாம் செல்லலாம் வாருங்கள். ஒரு ராஜா தன் படை சூழ வேட்டைக்கு சென்றார். வெகுநேரம் ஆகிவிட்டது. மிகவும் களைப்பாக இருந்தமையால் ஒரு மரத்தின் அடியில் கண்ணயர்ந்தார். அமைச்சர்கள், மந்திரிகள், சேவகர்கள் என அனைவரும் ஆங்காங்கே அமர்ந்திருந்தார்கள். திடீரென சிங்கம் உரும்பும் ஓசை கேட்டது. இருக்க இருக்க ஓசை ரொம்ப அதிகமாக கேட்டது. மேலும் இவங்க இருக்க இடத்த நோக்கி வேகமாக ஓடி வருது அந்த சிங்கம். அனைவரும் அரண்டு புரண்டு ஓடிட்டாங்க. ராஜாவை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. ராஜா வந்து என்னை காப்பாற்ற வாங்க வாங்கன்னு கத்துறாரு. எந்த பலனும் இல்லை. யார் என்னை காப்பாற்றுகிறீர்களோ அவர்களுக்கு என் நாட்டின் பாதியை தருகிறேன், என்னை வந்து காப்பாற்றுங்கள் என்று கத்துகிறார். பலனில்லை. சரி, நாட்டை முழுதும் தருகிறேன், என்னை வந்து காப்பாற்றுங்கள் என்று கூவுகிறார். யார் காதிலும் விடவில்லை. தன்னை காப்பாற்றி கொண்டால் போதும் என்று ஓடுகின்றார்கள். சிங்கம் அருகில் நெருங்குகிறது. அப்போது எங்கிருந்தோ அம்பு சிங்கத்தின் மீது பாய்ந்தது. சிங்கம் சரிந்தது. ராஜா காப்பாற்றப்பட்டார். அம்பை எய்தவன் யார் என்று பார்த்தால் அவன் ஒரு வேடன். வேடனை பார்த்த ராஜா மிகவும் மகிழ்ந்தார். ராஜா என்னதான் இருந்தாலும் சொன்னது சொன்னது தானே, சொன்ன சொல்ல காப்பாற்றணுமா இல்லையா? என் உயிரை காப்பாற்ற யாருமே வரல. என் படைபலன்கள் அனைத்தும் தன் உயிர் தப்பினால் போதும் என ஓடிவிட்டார்கள். ஆனால் நீ என்னை காப்பாற்றினால் உனக்கு என்ன வேண்டும்? எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள், நான் உனக்கு தருகிறேன். நான் ஏற்கனவே சொன்னபடி என் ராஜ்யத்தில் பாதி தருகிறேன் என முற்றுப்புள்ளியே இல்லாமல் பேச ஆரம்பித்தார் ராஜா. அதற்கு அந்த வேடன், வேட்டையாடுவது எனது வேலை, இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை ராஜா. எனக்கு வேட்டையாடுவது தான் மகிழ்ச்சி, ராஜ்யமெல்லாம் எனக்கு வேண்டாம், அதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சியே கிடையாது என்று அந்த வேடன் கூறுகிறான். ராஜா ரொம்ப வற்புறுத்துகிறார். அதெல்லாம் முடியவே முடியாது, நீ எதாலும் என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
உடனே அந்த வேடன், ஐயனே, நீ என்னை வற்புறுத்தி என்ன வேண்டும் என கேட்பதினால் நான் ஒன்னே ஒன்று உங்களிடம் கேட்கிறேன், அது உங்களால் செய்ய முடியுமா என்று கேட்டார். ராஜா, என்ன வேணும் கேளப்பா அப்படிங்கிறார். எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், நீங்கள் ஒரே ஒரு நாள் என் வீட்டில் வந்து உணவு அருந்த வேண்டும், அது போதும் என்று கேட்டார். அரசருக்கு, என்னப்பா இதுதான் உனக்கு வேண்டுமா, பொன் பொருள் எதுவுமே வேண்டாமா என்று கேட்டார். வேடன், எனக்கு நீங்கள் கூறுவது போல எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவுமே இஷ்டம் கிடையாது, நீங்கள் சொல்கிறதுனால ஒரே ஒரு நாள் என் வீட்டில் வந்து என் கூட சாப்பாடு சாப்பிடுங்க, அது போதும் என்று கேட்குறான். உடனே ராஜா வந்து அந்த வேடன் கிட்ட சொல்கிறாரு, என் பிறந்த நாள் அன்று உன் வீட்டிற்கு உணவருந்த வருகிறேன் என்று சொல்லிட்டார். உடனே அரண்மனைக்கு ராஜா திரும்புகிறாரு. உடனே அமைச்சர்கள் மந்திரிகள் அனைவரும் ராஜாவை அன்புடன் வரவேற்கிறாங்க. ராஜா வாங்க அப்படி இப்படின்னு இல்லாத டைலாக்கெல்லாம் விடுறாங்க. ராஜாவுக்கு கடுமையான கோபம். என்ன உங்களால் காப்பாற்ற முடியல, சும்மா வீணர்களே, சும்மா ஏதாவது என்னைய புகழ்ச்சியால் என்னைய வந்து குளிர்விக்காதீங்க அப்படின்னு கோபமாக போகிறார், பேசுகிறார். பேசிட்டு சொல்கிறாரு, இந்த தடவை என்னோட பிறந்த நாள் அன்று என்னை காப்பாற்றிய வேடன் வீட்டுக்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா அவன்தான் எனது அருமை நண்பன், என் உயிரை காப்பாற்றியவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே அமைச்சர்கள்லாம் யோசனை செய்கிறாங்க. ச்சே, அந்த வேடன் பாரு, ராஜாவை காப்பாற்றிட்டான், என்னென்னமோ ராஜா பேசுகிறாரு, ஆனால் நாம் ஏதானும் ராஜாவுக்கு செய்யணும்ல அப்படின்னு அமைச்சர்கள்லாம் சிந்தனை பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, அந்த வேடன் வீடு எப்படி இருக்கும்? வெறும் மண் குடிசையாக இருக்கும். இந்த மண் குடிசையில் போய் ராஜா எப்படி போய் இருக்க முடியும்? ஆகவே நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த வீட்டை, அந்த வேடனோட வீட்டை ஒரு மாளிகையாக்கி நான் தந்துடுறேன் அப்படின்னு ஒரு ஒரு அமைச்சர் சொல்கிறாரு. இன்னொரு அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, வேடன் வீட்டில் என்ன பண்ட பாத்திரம் இருக்க போகுது? ஒன்றும் இருக்காது. ராஜா எப்படி அந்த பாத்திரத்தில் போய் சாப்பிடுவார்? ஆகவே தங்க வெள்ளி பாத்திரங்களை அந்த வேடன் வீட்டில் நம்ம கொண்டு போய் அடுக்கி வச்சிடலாம் அப்படின்றார். சரி, இன்னொருத்தர் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, வேடன் வந்து என்ன துணி போட்டுக்கிட்டு இருப்பான்? கந்தலான ஒரு துணியையும் இலையும் தலையும் தான் கட்டியிருப்பான். அதனால அவனுக்கு வந்து பட்டு பீதாம்பரங்களான உடைகளை வந்து நான் தந்துடுறேன் அப்படின்றார். சரின்னு இன்னொரு அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, வேடன் இருக்கும் குடிசைக்கு அந்த பாதையே சரி இருக்காது, கரடு முரடுமாக இருக்குது, நம்ம அரசர் எப்படி அந்த பாதையில் போக முடியும் அப்படின்னு சொல்லி அவன் கிராமத்துக்கு போகக்கூடிய பாதையை நம்ம சீராக்கி கொடுத்துருவோம் அப்படின்றான். இப்படி ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொன்றும் அந்த வேடனுக்கு செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்க.
இதில் பிரமாதம் என்னென்னா, அந்த வேடன் எதுவுமே கேட்கல. ராஜா மட்டும் என் வீட்டுக்கு வந்தால் போதும், என் கூட சாப்பிட்டா போதும் தான் அவன் கேட்டது, வேறு எதுவுமே கிடையாது. எதுக்கு இந்த விமர்சனம் என்றால், நாம் கடவுளிடம் பொன் பொருள் போகம் பதவி மற்ற எண்ணற்ற எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்று கேட்காமல், கடவுளே என் மனம் எனும் வீட்டில் குடியிருக்க வாருங்கள் என்று இறைஞ்சினால் போதும், உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அது தானாக கிடைக்கும். வேண்டாததை அவரே ஒதுக்கி விடுவார், வேண்டியதை தானாகவே உங்களிடம் கடவுள் கொண்டு வந்து கொடுப்பார் என்பது திண்ணம். அதுதான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. பகவானை போய் கோயில் கோயிலாக போய் தேட வேண்டாம். மனமெனும் கோயிலில் அவரை குடியிருக்க நீங்கள் கூப்பிடணும். அப்புறம் எதுக்கு கோயில் அப்படிங்கிற பெரிய கொஷின் வந்து நமக்கு வரும். ஆமாங்க, ஆன அலைஞ்சிட்ருக்கக்கூடிய மனசை லயப்படுத்தக்கூடிய இடம்தாங்க ஆலயம். அந்த ஆலயத்தில் வர்றவங்க எல்லாருமே பாசிட்டிவ் எனர்ஜியில் தான் இருப்பாங்க. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணுங்கிற எண்ணம், வேறு எந்த எண்ணமுமே அவங்க இருக்காது. அந்த வைப்ரேஷன் நம்மளை மாற்றுன்றதுக்காக தான் அந்த ஆலயத்துக்கு நம்ம போகணுன்றோம். நாம் பக்குவப்படுத்திவிட்டால் நம் மனதை நம் இறைவனை நம் மனமெனும் வீட்டில் குடியிருக்க வைக்கலாம். அந்த பக்குவத்துக்கு நாம் சீக்கிரமாக வந்துவிட்டோம் என்றால் நமக்கு வேண்டாதது எதையுமே ஆண்டவன் கொடுக்க மாட்டார். கவலை எதுவுமே நமக்கு இருக்காது. கண்ணீர் அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி தான் நம்ம இருப்போம் என்பது தாங்க திண்ணம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குவோங்க, இறைவன் நமக்கு கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாதுங்க. நமக்கு அவர் இது கொடுக்கக்கூடாது, இதனால இவங்களுக்கு கெடுதின்னு நினச்சாருன்னா அதை யாராலும் கொடுக்கவும் முடியாது. இதுதாங்க, இதுதான் நிதர்சனமான உண்மை என்று கூறி இறைவனின் பாதத்தை சரணடைவோம், இறைவனை நம் மனதில் குடிகொள்ள வைப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.